பிரமிப்பாகத்தான் இருக்கிறது. ஒரு தமிழ் படத்திற்காக உலகமெங்கும் ஏற்பட்டுள்ள எதிர்பார்ப்பு. மெகா நிறுவனங்கள் முன் வந்து செய்யும் விளம்பரங்களை பார்க்கும்போது இது உண்மைதானா என்று கிள்ளி பார்த்து கொள்ள தோன்றுகிறது. ஆனால் அதுதான் உண்மை. ரஜினிகாந்த் நடித்துள்ள கபாலி படம் சர்வதேச அளவில் பேசப்பட்டு வருகின்றது. இதுவரை தமிழ் படங்கள் பற்றி கேள்விப்படாத நாடுகள் கூட கபாலியை வெளியிடுவதில் ஆர்வம் காட்டுகின்றனர். ஹாலிவுட் திரை வல்லுநர்கள் பலரும் கபாலி குறித்து பேசுவதாகவும் ஊடகங்களில் செய்திகள் வருகின்றன. இப்போது அமெரிக்காவில் இருக்கும் ரஜினியை சந்திக்க முன்னணி திரைப்பட நிறுவனங்கள் இரண்டு முயன்று வருவதாகவும் கூறப்படுகிறது. இன்னொரு பக்கம் ஜாக்கி சானுடன் அவரை இணைத்து ஒரு படம் உருவாக்கும் முயற்சிகளும் நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் பிரபல சர்வதேச விமான நிறுவனம் கபாலி படத்தின் ப்ரொமோஷனில் இதுவரை இல்லாத பிரம்மாண்டம் காட்ட ஆரம்பித்துள்ளது. கபாலி படத்திற்காக ஏராளமான விமான பயண திட்டங்கள், பேக்கேஜ்களை அறிவித்துள்ள அந்த நிறுவனம் இப்போது கபாலி விமானங்களை இயக்கி வருகிறது. விமானத்தின் வெளிபாகம் முழுக்க ரஜினியின் உருவத்தை பிரம்மாண்டமாக வரைந்து சூப்பர் ஸ்டார் ரஜினி நடிக்கும் கபாலி என்ற விளம்பரத்துடன் சர்வதேச அளவில் விமானங்களை இயக்குகிறது. முகப்பு பகுதியில் ரஜினி உச்சரிக்கும் மகிழ்ச்சி என்ற வார்த்தை ஆங்கிலத்தில் எழுதப்பட்டுள்ளதாம். குறிப்பாக சென்னையிலிருந்து மலேசியா மற்றும் மலேசியாவிலிருந்து உலகின் முக்கிய பகுதிகளுக்கு செல்லும் தங்கள் விமானங்களில் வெளிப்புறத்தை கபாலி ஸ்பெஷலாக மாற்றியுள்ளது உலகையே திரும்பி பார்க்க வைத்துள்ளது. இதுவரை உலகில் எந்த ஒரு நடிகர் அல்லது படத்திற்காகவும் இப்படி விமானத்தில் விளம்பரம் செய்யப்பட்டதில்லை. அந்த பெருமை முதல் முறையாக ஒரு தமிழ் நடிகருக்கும் ஒரு தமிழ் படத்திற்கும் கிடைத்துள்ளது. ரஜினிகாந்த் கபாலி என்ற பெயருடன் உலகை வலம் வருகின்றன ஏர் ஏசியா விமானங்கள். கபாலிடா என நெஞ்சை நிமிர்த்துகின்றனர் தமிழ் சினிமா ரசிகர்கள்.